Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த PM kisan திட்டத்தோட ஒரு முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டுக்கான PM kisan திட்டத்தோட இருபத்தி இரண்டாவது தவணை, இந்த வருடத்திற்கான முதல் தவணை எந்த மாதம், அதாவது இந்த மாதத்தில் எந்த தேதிகளில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும், யாருக்கு யாருக்கெல்லாம் வந்து வரப்போகுது, என்ன மாதிரியான டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து நீங்கள் மீண்டும் ஒரு முறை இந்த PM kisan திட்டத்தில் அப்லோட் பண்ணணும், இந்த PM kisan திட்டத்தோட பயனாளராக நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையா அப்படின்றத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த PM kisan திட்டத்தோட ரெகுலரான ஒரு அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு நிச்சயம் என்கரேஜிங்காக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த PM kisan திட்டத்தோட இருபத்தி இரண்டாவது தவணை எப்போது வெளியிடப்படும்? இந்த PM kisan திட்டத்தோட இருபத்தி இரண்டாவது தவணை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னென்ன விஷயங்களை வந்து செஞ்சுருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ மத்திய அரசாங்கத்தால் வருடம் வருடம் ரூபாய் ஆறாயிரம் விவசாயிகளுக்கு அவர்களுடைய வங்கி கணக்கிலேயே மத்திய அரசாங்கம் வந்து செலுத்திட்டு வராங்க. அதாவது ஆறாயிரம் அப்படின்றது மூன்று தவணைகளாக இரண்டாயிரம் இரண்டாயிரம் இரண்டாயிரம். இதில் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் வந்து வரும். பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த PM kisan திட்டத்தோட அந்த மூ ஆறாயிரம் அப்படின்றது ஒன்பதாயிரமாக உயர்த்தி தர வேண்டும் அப்படின்றது நிறைய விவசாயிகளோட கோரிக்கையாக இருந்தது. ஸோ விரைவில் அதற்கான அப்டேட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியாக போகுது. கண்டிப்பாக ஆறாயிரம் அப்படின்றது ஒன்பதாயிரமாக கூட உங்களுக்கு மாற்றி கொடுக்க போகிறாங்க. ஏன்னா நமக்கு இங்கேயும் வந்து தேர்தல் காலங்களில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றங்கள் உண்டாகும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதல் தவணை எப்போ கிடைக்கும் அப்படின்னா, PM kisan திட்ட தவணைகளில் வழக்கமாக நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை வெளியிடப்படும். முந்தைய பணம் செலுத்தும் நேரத்தின் அடிப்படையில் அடுத்த சுழற்சி பிப்ரவரி, அதாவது இந்த மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபதில் இருபத்தி ஆறில் முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த கால போக்குகளின்படி இருபத்தி இரண்டாவது தவணை பிப்ரவரியில் வரவு வைக்கப்படும். ஒருவேளை மத்திய பட்ஜெட்டுக்கு பிறகு இருப்பினும் அரசாங்கம் இன்னும் அதிகாரப்பூர்வ வெளியீட்டு தேதியை அறிவிக்கப்படவில்லை அப்படின்று சொல்லியிருக்காங்க.
மேலும் கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாத இறுதிக்குள்ளே இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாத இறுதிக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும். லாஸ்ட்டாக இருபத்தி ஓராவது தவணை வந்து நமக்கு நவம்பர் பத்தொம்போதாம் தேதி வந்து வெளியிட்டாங்க. நவம்பர் பத்தொம்போதாம் தேதி யாருக்கெல்லாம் வந்து இருபத்தி ஓராவது தவணை வந்ததோ அவர்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக இந்த மாதத்தில் இரண்டாயிரம் ரூபாய் அப்படின்றது ஒன்று கிடைக்கும். இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர் இந்த இகேஒய்சியை வந்து நீங்கள் ஃபில் பண்ணாமலே வந்து வச்சிட்ருக்கீங்க. அதை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணுனீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து பணம் வந்து கிடைக்கும். அதாவது உங்களுடைய ஆதார் அட்டை, வங்கி கணக்கு எண், நிலப்பதிவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராப்பராக உங்களுடைய அரசு இ சேவை மையங்களோ இல்லை அருகாமையில் உள்ள இ சேவை மையங்களுக்கோ செய் போய் உங்களுடைய இந்த PM kisan திட்டத்தில் உங்களுடைய ஆதார் எண், உங்களுடைய வங்கி பாஸ்புக், உங்களுடைய நில அதாவது நில உரிமம் அந்த அதை பற்றின டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து அப்லோடு வந்து பண்ணணும். ஸோ ஏன்னா சிறிய பிழைகள் கூட இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அந்த இது வந்து ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ கம்பல்சரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் பண்ணணும். இ சேவை மையமோ இல்லை விவசாய அலுவலகத்திலோ இல்லை வந்து பொது இ சேவை மையம் சிஎஸ்சி மூலமாகவோ உடனே புதுப்பிக்கணும். அதாவது வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த PM kisan திட்டத்தோட பயனாளராக நீங்கள் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய இகேஒய்சியை நீங்கள் புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா மொழிகளும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செவன் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் இந்த வெப்சைடு. ஸோ இதில் போயிட்டு நீங்கள் புதுப்பிக்கணும். ஸோ நீங்கள் புதுப்பிச்சா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை வேறு யாராவது வந்து உங்கள் பணத்தை வாங்கிடுவாங்க. ஸோ இந்த உடனடியாக இந்த இகேஒய்சியை நீங்கள் வந்து சரி பார்க்கணும். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இந்த PM kisan திட்டத்தோட பயனாளராக இருக்கிறீங்களா இல்லையா அப்படின்றதையே தெரிஞ்சுக்கணும். ஒரு ஒவ்வொருத்தருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் வந்து ஏறாது. பணம் ஏறலை அப்படிங்கும்போது ஐயோ என்ன பணம் ஏறலை, இப்போ யாருக்குமே ஏறலை போல் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. கிடையாது. ஒரு சிலருக்கு ஏறி இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து ஏறி இருக்காது. உங்களுக்கு இருபத்தோராவது தவணை நவம்பர் மாதத்தில் ஏறலை அப்படின்னா உடனடியாக போய் செக் பண்ணுங்கள். செக் பண்ணி பார்த்தா தான் வந்து தெரியும் நீங்கள் வந்து இதில் பயனாளராக இருக்கிறீங்களா இல்லையான்னு. ஏன்னா லாஸ்ட் இயர் நிறைய பேரை வந்து அந்த கி பிசான் கிசான் திட்டத்திலேருந்து வெளியில் எடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து மறுபடியும் உங்களை உங்களுடைய ஆதார் நம்பரு, பேங்க் பாஸ்புக்கெல்லாம் போட்டு புதுப்பிச்சா மட்டும்தான் உங்களுக்கு பணம் வரும். ஸோ ஆன்லைன் மூலம் வந்து நீங்கள் தாராளமாக வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து பண்ணலாம். அதே மாதிரி உங்கள் ரேகை வச்சு நீங்கள் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நீங்கள் அதோட பயனாளராக இருக்கிறீங்களா இல்லையான்னு தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதம், அதாவது இந்த பிப்ரவரி மாத இறுதிக்குள்ளேயே இந்த ஆண்டுக்கான PM kisan திட்டத்தோட இருபத்தி இரண்டாவது தவணை வந்து வர இருக்குது. ஸோ நவம்பர் மாதம் உங்களுக்கு வந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஸோ வராதவர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இகேஒய்சியை அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி இரண்டாவது தவணை நிச்சயமாக வந்துடும். ஸோ இந்த பிஎம் கிசான் திட்டத்தோட ரெகுலரான ஒரு அப்டேட்டுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.